தமிழ் சொந்தங்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் பாவேஷ். இன்னைக்கு பாவேஷ் என்ன தகவல் சொல்ல போறாங்க, வாங்க நம்ம Bavesh vision சேனலுக்குள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது அறிவுடைமை அதிகாரத்தில் உள்ள திருக்குறள்களையும் பொருள்களையும் கூற வந்துள்ளேன். அறிவு அச்சம் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள் ஐக்கல் ஆஹா அரண். பொருள்: அறிவு என்பது அழிவு வராமல் காக்கும் கருவியாகும் மற்றும் பகைவராலும் அழிக்க முடியாத உள் அரணும் ஆகும். சென்ற இடத்தால் செலவிடாத தீது ஒரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. பொருள்: மனதை அதுபோல போக்கில் போக விடாமல் தடுத்து தீமையிலிருந்து விலக்கி நன்மையில் செல்ல விடுவதே அறிவாகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த செய்தியை யார் கூற கேட்டாலும் கூறியவர் யார் என்று பாராமல் அச்செய்தியில் உள்ள உண்மையை ஆராய்ந்தறிவதே சிறந்தறிவாகும். என் பொருளவாக சில சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. பொருள்: உயர்ந்த கருத்துக்களை தெளிவாக கூறுவதும் பிறர் கூறும் தெளிவற்ற சொற்களில் நுட்பமான பொருளை காண்பதும் அறிவாகும். உலகம் தழுவியது ஒட்ப மலர்தலும் கோம்பலும் இல்லது அறிவு. பொருள்: உயர்ந்தவர்களை தன்னுடையவர்களாக செய்து கொள்வதே அறிவு. அத்தொடர்பில் முதலில் மகிழ்ந்து விரிதலும் பின்னர் வருந்தி குவிதலும் இல்லாததே அறிவாகும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. பொருள்: உலகில் உள்ள சான்றோர்கள் எவ்வகையில் ஒழுகுகின்றார்களோ அவ்வகையில் தானும் ஒத்து நடப்பதே அறிவாகும். அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃது கல்லாதவர். பொருள்: பின்னால் வருவதை முன்னால் அறியும் ஆற்றல் உடையவரே அறிவுடையவராவார். அதனை அறியும் ஆற்றல் இல்லாதவர் அறிவில்லாதவரே ஆவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். பொருள்: அஞ்சுவனி அஞ்சாமல் நடப்பது அறிவில்லாத செயலாகும். அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சுவது அறிவுடையோர் செயலாகும். எதிரதா காக்கும் அறிவினார்க்கு இல்லை அதிர வருவது ஓர் நோய். பொருள்: வரக்கூடிய துன்பத்தை அறிந்து அதனின்றும் காத்துக்கொள்ளக்கூடிய அறிவுடையவருக்கு அவர் நடுங்கக்கூடிய வகையில் வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவு இல்லார் என்னுடைய ரேனும் இலர். பொருள்: அறிவுடையவர்கள் எல்லாம் உடையவர்கள், அறிவில்லாதவர்கள் மற்ற எல்லா பொருள்களையும் உடையவராயினும் ஒன்றும் இல்லாதவரே ஆவர். நன்றி, வணக்கம். Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.